விழாவை நடத்தி வைக்கிறேன். அவங்களுக்கா மாலை எங்க கிட்ட வந்துருங்களா? ஓ, இங்க இருக்காது. நீங்க எடுத்து கொடுத்துருங்க. தலைவர் சொல்லிடுறீங்களா? தலைவர் அவர்களே, பெரியவர்களே, வணக்கம்.
தலைவர் பெரியோர்களே, வணக்கம்.
திருப்பூர்
திருப்பூர்
திருவாளர்கள்
திருவாளர்கள்
செல்வி பழனிசாமி ஆகியோரது மகள்
செல்வி பழனிசாமி ஆகியோரது மகள்
ஸ்ரீமதி ஆகிய நான் மேட்டுப்பாளையம் திருவாளர்கள் பாலம்மாள் முத்து ஆகியோரது மகன் கார்கி ஆகிய உங்களை இன்று முதல் வாழ்க்கை துணைவராக ஏற்றுக்கொள்கிறேன்.
ஸ்ரீமதி ஆகிய நான் மேட்டுப்பாளையம் திருவாளர்கள் பாலம்மாள் முத்து ஆகியோரது மகன் கார்கி ஆகிய உங்களை இன்று முதல் வாழ்க்கை துணைவராக ஏற்றுக்கொள்கிறேன்.
இன்று முதல் வாழ்வில் ஏற்படும் இன்ப துன்பங்களில் சம பங்கு வகிக்கும் சம உரிமை உடைய
இன்று முதல் வாழ்வில் ஏற்படும் இன்ப துன்பங்களை சம பங்கு வகிக்கும் சம பங்கு உரிமை உரிமையுடைய உற்ற அன்பர்களாக வாழ்வோம் என்று உறுதி கூறுகிறேன்.
உற்ற நண்பர்களாக வாழ்வோம் என்று உறுதி கூறுகிறேன். நீங்கள் என்னிடமிருந்து என்னென்ன கடமைகளையும் உரிமைகளையும் எதிர்பார்க்கிறீர்களோ அதே கடமைகளையும் உரிமைகளையும் உங்களிடமிருந்து எதிர்பார்க்க எனக்கும் உரிமை உண்டு என்ற ஒப்பந்தத்தின் அடையாளமாய்
நீங்கள் என்னிடமிருந்து என்னென்ன கடமைகளை உரிமைகளையும் எதிர்பார்க்கிறீர்களோ அதே கடமைகளையும் உரிமைகளையும் உங்களிடமிருந்து எதிர்பார்க்க எனக்கும் உரிமை உண்டு என்ற ஒப்பந்தத்தின் அடையாளமாய்
இந்த மலர் மாலையை சூட்டுகின்றேன்.
இந்த மணமாலையை சூட்டுகின்றேன்.
பெரியவர்களே,
பெரியோர்களே, தலைவர் அவர்களே,
தலைவர் அவர்களே, மேட்டுப்பாளையம் திருவாளர்கள் பாலம்மாள் முத்து ஆகியோரது மகன் கார்கி ஆகிய நான் திருப்பூர் திருவாளர்கள் செல்வி பழனிசாமி ஆகியோரது மகள் ஸ்ரீமதி ஆகிய உங்களை இன்று முதல் வாழ்க்கை துணைவராக ஏற்றுக்கொள்கிறேன்.
மேட்டுப்பாளையம் திருவாளர்கள் பாலம்மாள் முத்து ஆகியோரது மகன் கார்கி ஆகிய நான் திருப்பூர் திருவாளர்கள் செல்வி பழனிசாமி ஆகியோரது மகள் திருமதி ஆகிய உங்களை இன்று முதல் வாழ்க்கை துணைவராக ஏற்றுக்கொள்கிறேன்.
இன்று முதல் வாழ்வில் ஏற்படும் இன்ப துன்பங்களில் சம பங்கு வகிக்கும் சம உரிமையுடைய நண்பர்களாக வாழ்வோம்
இன்று முதல் வாழ்வில் ஏற்படும் இன்ப துன்பங்களை சம பங்கு வகிக்கும் சம உரிமையுடைய நண்பர்களாக வாழ்வோம் என்று உறுதி கூறுகிறேன்.
என்று உறுதி கூறுகிறேன். நான் உங்களிடமிருந்து என்னென்ன கடமைகளையும் உரிமைகளையும் எதிர்பார்க்கிறேனோ அதே கடமைகளையும் உரிமைகளையும் என்னிடமிருந்து எதிர்பார்க்க உங்களுக்கும் உரிமை உண்டு
நான் உங்களிடமிருந்து என்னென்ன கடமைகளை உரிமைகளை எதிர்பார்க்கிறேனோ அதே கடமைகளையும் அதே உரிமைகளையும் என்னிடமிருந்து எதிர்பார்க்க உங்களுக்கும் முழு உரிமை உண்டு
என்ற ஒப்பந்தத்தின் அடிப்படையில்
என்ற ஒப்பந்தத்தின் அடிப்படையில்
இந்த மலர் அதன் அடையாளமாக இந்த மலர் மாலையை சூட்டுகின்றேன்.
அதன் அடையாளமாக இந்த மலர் மாலையை சூட்டுகிறேன்.
கொடுத்துருவோம்.
சிவா சிவா மணமக்கள் சொல்லுங்க.
மணமக்கள் மணமக்கள் மணமக்கள்.